திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ் மாநில விவசாய தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தின் பிரதான கோரிக்கைகளான மகாத்மா காந்தி வேலை உறுதி அளிப்பு திட்டத்தில் ஆண்டுக்கு நூறு நாள் குறைக்காமல் வேலை கொடுக்க வேண்டும், நகர்ப்புறங்களுக்கு விரிவுபடுத்த வேண்டும், மத்திய மாநில அரசுகள் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த வேண்டும், விவசாய தொழிலாளர்களின் பாதுகாப்பு அரணாக கலைஞர் அவர்களால் கொண்டுவரப்பட்ட நலவாரியத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், ஆறு லட்சத்தில் தொகுப்பு வீடுகள் கட்டி கொடுக்க வேண்டும், தமிழ்நாடு முழுவதும் வசித்து வருகின்ற குடிமனை இல்லாத அனைவருக்கும் உடனடியாக சிறப்பு குழு அமைத்து கணக்கெடுத்து குடிமனை பட்டா வழங்குவதை உறுதிப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ் மாநில தொழிலாளர் சங்கத்தின் சார்பில் திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து தலைமையில் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கண்டன முழக்கங்களை எழுப்பி வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி துணை வட்டாட்சியரிடம் மனு அளித்தனர்.
வேலையினை கட்டுப்படுத்து
நூறு கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
விவசாய தொழிலாளர்களின்
விவசாய தொழிலாளர்களின் கால உதவித் தொகையினையும்
பயணிகள் பயனாளிகளுக்கு வழங்காமல்
பயனாளிகளுக்கு வழங்காமல்
நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதை
நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதை
உடனே வழங்கு, உடனே வழங்கு, தமிழ் குடிமனை பட்டா இல்லாத
உடனே வழங்கு, உடனே வழங்கு. குடிமனை பட்டா இல்லாத
பயனாளிகளை கண்டறிந்து சிறப்பு குழு ஆய்வு செய்து குடிமனை பட்டாவினை
பயனாளிகளை கண்டறிந்து சிறப்பு குழு ஆய்வு செய்து குடிமனை பட்டாவை மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு, வழங்கிடு, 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 வழங்கிடு. நூறு நாள் வேலையினை நூறு நாள் நூறு நாள் வேலை செய்யும், நூறு நாள் வேலை செய்யும், நூறு நாள் வேலை செய்யும் நூறு நாள் வேலை செய்யும் தொழிலாளிக்கு முன்னூற்றி பத்தொன்பது தொழிலாளிக்கு முன்னூற்றி பத்தொன்பது முழுமையாக வழங்கிடு, முழுமையாக வழங்கி.
வேலைகள் கொடுக்கப்பட வேண்டாம் என்று மத்திய பஞ்சாயத்து ராஜினுடைய மத்திய ஊரக வளத்துறை இயக்குநரிடமிருந்து தமிழ்நாடு அரசினுடைய ஊரக வளர்ச்சித்துறை இயக்குநருக்கு கடிதம் வந்திருப்பதாக ஊடக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த ஊடக செய்திகள் தான் இன்றைக்கு மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த கடிதத்தை தமிழ்நாடு அரசாங்கம் நடைமுறைக்கு கொண்டு வந்துவிடக் கூடாது, இந்த கடிதம் நிராகரிக்கப்பட வேண்டும் என்பது.
சார் அப்படியே அண்ணா எங்கே பாருங்க அண்ணா இங்கே பாருங்க.